மூன்று வேளை சோறு போடுவதற்கு சம்பாதிப்பதற்கு வக்கல்ல உனக்கு எதுக்கியா வீட்டில் சோறு என்று வீடுகளில் கேட்கிற அவல நிலை ஓய்வு பெற்ற அரசூழியர்கள் கோவில்கள் அன்னதானங்களில் சாப்பிடுகிற நிலை என்பது ஏற்படுகிறது எங்களுக்கு திமுக அரசு துரோகம் இழைத்திருக்கிறது வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில் மாபெரும் பேரணியை திட்டமிட்டிருக்கிறோம் அடுத்த மாதம் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தை திட்டமிட்டிருக்கிறோம் அதற்கு மேலும் அரசு செவி சாய்க்கவில்லை என்று சொன்னால் ஜனவரி இருபத்தி ஒன்னுல காலவரையற்ற வேலை செல்வது என்ற முடிவில் நாங்கள் இருக்கிறோம் திமுக அரசு எங்களுக்கு துரோகம் செய்திருக்கிறது சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் வேதனை சேப்பாக்கம் சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு ஒருங்கிணைப்பாளர் ஜெயராஜ ராஜேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது நடைபெற்ற இந்த செய்தியாளர் சந்திப்பில் மாவட்ட ஆலோசகர் கண்ணன் மாநில இணை ஒருங்கிணைப்பாளர்கள் மனோகர் தமிழ்செல்வன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஜெய ராஜராஜேஸ்வரன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது சு ஜெயராஜ ராஜேஸ்வரன் சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்தினுடைய மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் காலத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று தேர்தல் காலத்தில் வாக்குறுதி கொடுத்தார்கள் ஆனால் நான்கரை ஆண்டுகள் கழிந்த நிலையிலும் கூட இன்றைக்கு அதை பற்றி மௌனம் சாதிக்கிற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைக்கு ஒரு குழு போட்டிருக்கிறாங்க அந்த குழு செப்டம்பர் மாதத்தில் அறிக்கை தாக்கல் செய்யும் அப்படின்னு சட்டமன்றத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் சொன்னார் ஆனால் இன்றைக்கு அந்த குழு இடைக்கால அறிக்கையை சமர்ப்பித்து விட்டு மீண்டும் கால நீட்டிப்பு கேட்டிருக்கிறது நாங்கள் அந்த குழு போட்டதையே ஏற்கலை எதிர்க்கிறோம் அந்த குழுவை கலைக்க வேண்டும் என்று சொல்லி முதல்வருக்கு கடிதம் கொடுத்திருந்தோம் இன்றைக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் அந்த குழு சமர்ப்பித்திருக்கிற இடைக்கால அறிக்கையை கொடுங்கள் என்று கேட்டால் அதை இந்த அரசு கொடுக்கல இன்றைக்கு அதற்கு மறுபடியும் மேல்முறையீடு செய்திருக்கிறோம் இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு நடைமுறை என்பது தமிழகத்தில் இருக்கு அகில இந்திய அளவில் அனைத்து மாநிலங்களிலும் புதிய ஓய்வூதிய திட்டம் அதாவது தேசிய ஓய்வூதிய திட்டம் என்ற அடிப்படையில் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது அதுல கட்டிய தொகையில் அறுபது சதவீதத்தை கையில் கொடுக்குறாங்க நாற்பது சதவீதத்தை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதனுடைய டிவிடெண்ட் என்பது ஓய்வூதியமாக வருகிறது ஆனால் தமிழகத்தை பொறுத்த அளவில் கட்டிய பணத்தில் நான் வாழ்நாளில் ஓய்வூதியம் கேட்க மாட்டேன் ஓய்வூதியம் கேட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க மாட்டேன் அப்படின்னு அண்டர்டேக்கிங் கொடுத்தா தான் இன்றைக்கு கட்டிய பணத்தையே கொடுக்கக்கூடிய அவல நிலை பணிக்கொடை என்பது கிராஜுவிட்டி இன்னைக்கு தனியார் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு கூட ஐந்து ஆண்டுகள் பணியாற்றி நான் பணியிலிருந்து வெளியே போறேன் சொன்னா இன்னைக்கு கிராஜுவிட்டி என்பது கொடுக்கப்படுகிறது என்பிஎஸ்ல பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு கிராஜுவிட்டி கொடுக்கப்படுகிறது தமிழக அரசு ஊழியர்களுக்கு கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக மறுக்கப்படுகிறது இன்றைக்கு இந்த ஆட்சியாளர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வூதியத்தை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள் சொல்லல ஏற்கனவே கடந்த அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு குழு போட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த குழு அறிக்கையை சரி தயார் செய்து பதினெட்டு நவம்பர்ல அதை தாக்கல் பண்ணாங்க எங்களுக்கு எல்லாம் வேதனையா கூட இருக்கிறது ஒருவேளை அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தி இருப்பார்களோ என்கின்ற வேதனை கூட எங்களுக்கெல்லாம் இருக்கு ஆனால் இன்றைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லாவற்றையும் பாலாரும் தேனாரும் ஓடும் என்று தெரிவித்த இந்த ஆட்சியாளர்கள் கடந்த நான்கரை ஆண்டுகளில் அரசு ஆசிரியர்கள் பெற்று வந்த அனைத்து உரிமைகளையும் பறித்தது மட்டும்தான் இந்த ஆட்சியாளர்களுடைய சாதனையாக இருக்கிறது ரொம்ப வேதனையாக இருக்கு இன்றைக்கு நாற்பத்தி எட்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்திலிருந்து ஓய்வு பெற்றிருக்கிறார்கள் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு பணியிடை இடை மரணம் அடைந்திருக்கிறார்கள் அவர்களுடைய குடும்பங்கள்லாம் இன்னைக்கு நிர்கதியாக நிற்கிறது அறுபது வயது முடிந்து ஓய்வு பெற்று வீட்டுக்கு சென்றால் அவர்களுக்கு இவங்க கட்டின பணம் அரசுடைய பங்கு தொகை சேர்த்து இன்றைக்கு அதை பெறுவதற்கே ஆறு மாத காலம் எட்டு மாத காலம் ஆகுது அதுவரை குடும்பத்தை நடத்துவதற்கு அவர்கள் தெருவில் நிற்கிறார்கள் பல பேர்லாம் சொல்லுவதற்கு வேதனை மூன்று வேளை சோறு போடுவதற்கு சம்பாதிப்பதற்கு வக்கல்ல உனக்கு எதுக்கியா வீட்டில் சோறு என்று வீடுகளில் கேட்கிற அவல நிலை இன்னைக்கு பல ஓய்வு பெற்ற அரசூழியர்கள் கோவில்களில் அன்னதானங்களில் சாப்பிடுகிற நிலை என்பது ஏற்படுகிறது பல பேர் விஷத்தை குடிச்சு இறந்து போய்டலாமா செத்து போயிடலாமா என்ற மனநிலையில் இன்றைக்கு இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை எனவே ஆட்சியாளர்கள் 2021ல தேர்தலில் வெற்றி பெற்றபொதே மாண்புமிகு தமிழக முதல்வர் சொன்னது அரசு ஊழியர்கள் ஆசினுடைய வாக்கு இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஆட்சி கட்டியில் அமர்ந்திருக்க முடியாது என்று நாங்கள் சொல்ல மாண்புமிகு தமிழக முதல்வர் சொன்னார் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் அரசூழிகளுடைய வாக்கு தான் எங்களுக்கு தோல்வி ஏற்பட்டது எங்களுக்கும் திமுகவுக்குமான வாக்கு வித்தியாசம் மூன்று சதவிகிதம் தான் என்று சொன்னார் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் அரசுடைய வாக்கு இல்லாமல் நாம் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கிறார்களோ என தோணுகிறது வேதனையாக இருக்கிறது நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் எங்களுக்கு திமுக அரசு துரோகம் இழைத்திருக்கிறது எங்களை நம்ப வைத்து கழுத்தறுத்திருக்கிறது இந்த ஆட்சியாளர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு இருபத்தி நாலு மாத கால அகவிலை படியை முடக்கினார்கள் நிலுவையை முடக்கினார்கள் அரசூழியர்கள் ஆண்டாண்டு காலமாக பெற்று வந்த ஊக்க ஊதிய உயர்வை உயர்வை ஆசிரியர்கள் பெற்று வந்த ஊக்க ஊதிய முடக்கினார்கள் கொடுமை கருணை அடிப்படையிலான பணி நியமனம் கலைஞர் கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் இன்றைக்கு அதை இருபத்தைந்து சதவீதமாக இருந்ததை ஐந்து சதவீதமாக குறைத்து மொத்த பணியிடங்களில் ஐந்து சதவீதம் என்று குறைத்ததன் மூலமாக இன்றைக்கு இன்றைக்கு கருணை இல்லை என்ற நிலை இருக்கிறது ராஜஸ்தான் சட்டீஸ்கர் இமாச்சல் பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது அந்த மாநிலங்கள் எல்லாம் குழு போடல அந்த மாநிலங்கள் எல்லாம் குழு போடல ஆனால் இன்றைக்கு எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை குறை கூறுகிற தமிழக அரசு இன்றைக்கு புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்வதற்கு தொடர்பாக இன்றைக்கு மத்திய அரசு அறிவித்திருக்கிற ஒருங்கிணைந்த திட்ட கமிட்டியின் பரிந்துரைகளின் பின்னால் போய் ஒளிந்து கொள்வதற்கு முயற்சிக்கிறது நாங்கள் மிகுந்த மனவேதனையோடு அரசூழியர்களும் ஆசிரியர்களும் இருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே நிச்சயமாக எங்களுடைய ஆதங்கங்கள் எங்களுக்கு துரோகம் செய்ய தமிழக அரசு நினைத்தால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அரசு ஆசிரியர்கள் ஓய்வு பெற்றவர்கள் எங்களுடைய உற்சார் உறவினர் ஆகியனுடைய வாக்குகள் அரசுக்கு எதிராக போகக்கூடிய மனோ நிலையில் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இருக்கிறார்கள் என்கின்ற தகவலை மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக தெரிவிக்க விரும்புகிறோம் எனவே ஆட்சியாளர்கள் தேர்தல் காலத்தில் அளித்த வாக்குறுதியின் அடிப்படையிலே பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொள்கை அடிப்படையிலே அறிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றோம் இப்ப தூய்மை பணியாளர்களோட நடந்துட்டு இன்றைக்கு அவர்கள் கேட்பது நிரந்தர ஊதியம் ஆனால் அரசு கொடுப்பது மூன்று வேலை சோறு இது மன்னராட்சி காலத்தை போல கொத்தடிமைகளை போல இன்றைக்கு உனக்கு என்ன வேணும் எதுக்காக சம்பாதிக்கிற மூணு வேலை சோறு தானே சோற போடுற நீ வேலையை பாரு என்று சொல்வதை போல இன்றைக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழகத்தில் அமல்படுத்துவதற்கு எந்த தடையும் இல்லைங்க எந்த தடையும் இல்லை இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒன்பதாவது இடத்தில் வருவாயில் ஒன்பதாவது இடத்தில் இருக்கக்கூடிய மேற்கு வங்கம் இன்று வரை பழைய ஓய்வூதியத்தை அமல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு ராஜஸ்தான் சட்டீஸ்கர் இமாச்சல் பிரதேஷ் போன்ற மாநிலங்கள் பதினொன்று பன்னிரெண்டு பதினைந்தாவது இடத்துல வருவாயில் இருக்கிறாங்க ஆனால் அந்த மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது இவர்கள் சொல்லுவதெல்லாம் பணம் இல்லை பணம் இல்ல பணம் இல்லைன்னு அரசு அறிவித்திருக்கிற அந்த கொள்கையை விளக்க தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ஆண்டிலே திமுக ஆட்சி பொறுப்பேற்ற போது அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் எண்பத்தி ஐந்தாயிரம் கோடியாக இருந்த வணிக வரி பத்திரப்பதிவு துறையினுடைய வரி வருவாய் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துல ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரம் கோடியாக உயர்ந்திருக்கிறது இந்தியாவிலேயே வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு அறுபத்தி சதவிகித வரி வளர்ச்சியை இந்த நான்கு ஆண்டு காலத்தில் திமுக அரசு எட்டி இருக்கிறது என்று நான் சொல்லல கொள்கை விளக்க குறிப்பில் அரசு சொல்லி இருக்கிறது இந்தியாவிலேயே இல்லாத அளவிற்கு வரி வளர்ச்சி கடந்த இரண்டாயிரத்தி பத்துக்கு முன்னால் இருந்த வரி வளர்ச்சி பதினோரு சதவிகித இரட்டை இலக்க வரி வளர்ச்சியை எட்டியிருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான் இந்த பணம் எல்லாம் எங்க போகுது பணம் எல்லாம் எங்க போகுது இன்றைக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தினால் ஆட்சியாளர்களுக்கு உடனடியாக கோடி ரூபாய் உபரி நிதியாக கஜானாவிற்கு வரும் அதே போல மாதா மாதம் அரசு செலவழிக்கக்கூடிய அந்த பத்து சதவிகித தொகையான அறுநூத்தி இருபது கோடி ரூபாய் இது அரசுக்கு உடனடியாக அந்த செலவு இல்லை எங்களை பொறுத்தளவில் எங்களிடம் பிடித்தம் செய்யப்படுகிற படம் இங்கே

இன்றைக்கே நீங்கள் அந்த சிபிஎஸ் அந்த மையத்திற்கு போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று ஆறு மாதங்களாக ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு ஆறு மாதமாக அந்த பணியை இறுதி பணத்தை கொடுக்கலங்க இறுதி பணத்தை கொடுக்கல இதோட வேதனை சிபிஎஸ்சில் பணியாற்றி சிறப்பு முறை உதயத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர்கள் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் நான்கு ஆண்டுகளாக அவன் பிடித்தம் செய்யப்பட்ட பணத்தை இந்த அரசு தரலை இந்த அரசு தரல முப்பத்தொன்பது பேர் செத்தே போயிட்டா ஏன்டா பணத்தை தரலன்னு கேட்டா அது சம்பந்தமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் முடிவு எடுக்கலங்கிறான் கட்டிய பணத்தை தரலங்க இதே ஒரு தனியார் நிதி நிறுவனம் செய்திருந்தா போர்ட்டி சீட்டிங் கேஸ் போட்டு அந்த அந்த உரிமையாளரை உள்ள தள்ளியிருப்பாங்க அரசே அந்த வேலையை செய்கிறது இது தொடர்பாக நான்கு முறை தலைமைச் செயலாளரை சந்தித்துட்டோம் பல முறை ரத்த கையெழுத்து இயக்கங்களை எல்லாம் கூட கொடுத்து கட்டப்படுத்த தயவு செய்து கொடுங்கன்னு கேட்கிறோம் நான்கு ஆண்டுகளாக இந்த ஆட்சியாளர்கள் தரலைங்க இந்த ஆட்சியாளர்கள் தரல மனம் வெதும்பி போய் அரசு ஆசிரியர்களும் இருக்கிறோம் ஏதோ பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது வெறும் அரசு ஆசிரியர்களுக்கான உரிமை என்று மட்டும் நம்ம பார்க்க வேண்டியதில்லை தயவு செய்து புரிந்து கொள்ளணும் இது சமூக மாற்றத்திற்கான பொருளாதார சுழற்சிக்கான ஒரு திட்டம் இன்னைக்கு கொரோனா பெருந்தொற்று காலத்தில் அரசு ஆசிரியர்கள் ஊதியம் பெற்றோம் உண்மை மறுக்கலை வேலைக்கு போகாம ஊதியம் பெற்றோம் அதனுடைய நோக்கம் என்ன அரசூழியர்களுக்கு கொடுத்த அந்த ஊதியம் தான் இன்றைக்கு சுழற்சி பொருளாதார சுழற்சிக்கான வாய்ப்பாக அன்றைக்கு இருந்தது இன்றைக்கு நாங்கள் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம் ஊதியத்தை மட்டுமே நம்பி வாழுகிறவர்கள் தான் வீதியில் இறங்கி போராடும் இதை போன்ற எங்களுடைய போராட்டங்களுக்கு பொதுமக்களும் உங்களைப் போன்றவர்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் வேதனையோடு எங்களுடைய பணம் பணத்தை இந்த அரசாங்கம் தருமா என்ற கேள்விக்குறி இன்றைக்கே ஒரு லட்சம் கோடி சேர்ந்திருக்கக்கூடிய நிலையில ஆறு மாதமாக இந்த அரசு ஊதியத்தை அவர்கள் கட்டிய பணத்தை கொடுக்கல இதே இன்னொரு முப்பது ஆண்டுகள் கழித்து பார்த்தா முப்பத்தாறு லட்சம் கோடியாக மாறி நிற்கும் முப்பத்தாறு லட்சம் கோடியா கட்டாயம் தரமாட்டாங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் அண்ணன் கேட்டாரு இன்றைக்கு பழைய ஓய்வூதியத்தை ஏன் அமல்படுத்தலைன்னு ஆட்சியாளர்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றையும் தனியாருக்கு அடமானம் வைக்கிற அந்த நிலைக்கு போயிட்டாங்க எங்களுடைய பணத்தையும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் எங்களுடைய எதிர்காலத்தையும் இன்றைக்கு தனியாரிடம் ஒப்படைக்கிற ஏற்பாடாகத்தான் இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த ஆட்சியாளர்கள் அல்ல குறிப்பாக உயர் அதிகாரிகள் உயர் அதிகாரிகளுடைய அழுத்தம் காரணமாகத்தான் ஆட்சியாளர்கள் இதை செயல்படுத்த தயங்குகிறார்கள் மறுக்கிறார்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தினால் நிச்சயமாக எந்த விதமான கூடுதல் சுமையும் கிடையாது அதற்கான ஆதாரங்கள் புள்ளி விவரங்களோடு நாங்கள் தெரிவிக்க தயாராக இருக்கிறோம் குழுவே ஹம்பக்குங்க ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே பதினாறுலேயே ஜெயலலிதா அம்மையார் ஒரு குழு போட்டாங்க அந்த குழு எங்களால் பார்க்க முடியாதுன்னு கைவிருச்சிட்டாங்க மீண்டும் ஒரு குழு ஸ்ரீதர் தலைமையில் குழு போட்டாங்க அந்த குழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர்ல அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணிருச்சு அந்த அறிக்கையை வெளியிடுங்கன்னு கேட்குறோம் அதுக்கு மாறாக இன்றைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று சொல்லிவிட்டு குழு போடுறேன்னு சொல்லி அன்னைக்கு சொல்லலை ஆனால் இன்றைக்கு குழு போட்டிருக்காங்க இடைக்கால அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்ன தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்று தகவல் அறிவு சட்டத்தில் ஆயிடுச்சு மீண்டும் தினத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறோம் எங்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ராஜஸ்தான் சட்டீஸ்கர் இமாச்சல் பிரதேசங்கள்ல எப்படி அந்த திட்டம் திரும்ப பெறப்பட்டது என்பது தொடர்பாக அவர்களோடு அலைசி ஆராய்ந்து அறிக்கையை சமர்ப்பிக்க போவதாக சொல்றாங்க அவர்களுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லைங்க அவங்க தேசிய ஓய்வூதியத்தில் கையெழுத்து போட்டு இணைந்த மாநிலங்கள் தமிழக அரசு இன்று வரை அந்த கையெழுத்து போடல அத்தனை பணத்தையும் தமிழக அரசு தான் வைத்துக் கொண்டிருக்கிறது அத்தனையும் இன்றைக்கு மடைமாற்றம் செய்கிற வேலையை தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது எங்களுடைய வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை வலியுறுத்தி வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில மாபெரும் பேரணியை திட்டமிட்டு அடுத்த மாதம் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தை திட்டமிட்டு இருக்கிறோம் அதற்கு மேலும் அரசு செவி சாய்க்கவில்லை என்று சொன்னார் ஜனவரி இருபத்தி ஒன்னுல இருந்து காலவரையற்ற வேலை நிறுத்தத்திற்கு செல்வது என்ற முடிவுல நாங்கள் இருக்கிறோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க